உயிர் வரை ஏதோ செய்தாய், உணர்வுக்குள் உணர்வுக்குள் உன்னை வைத்தாய், விழிகளை விழிகளை மோதி நெஞ்சில் தீ வைத்தாயே. உன்னாலே என்னை தொலைத்தே, உன் நினைவாலே என்னை இழந்தே. தேவதை சிரிப்பில் சிதறிய நான் நின்றேன், நண்பனை போல காதலிதான் கண்டேன். உன்னாலே என்னை தொலைத்தே, உன் நினைவாலே என்னை இழந்தே. மதுவுடன் வாழ்ந்து பெரும்போதை கொண்டு இங்கே குணமானே. மறுபடி காதல் மதுவுக்குள் இன்று ஐயோ ரணமானே. கொன்றால் கூட உயிர் போகக்கூடும், உயிரோடு தின்றாய் இது பாவம். சொன்னாலே கேளு அழியாத காயம், மனசோடு உண்டு அது சாபம். பழியோடு வாழ்கின்றேன் ஒரு நட்பால் தானே, எதை கண்டு என் வாழ்வில் நீ தந்தாய் காதல். உன்னாலே என்னை தொலைத்தே, உன் நினைவாலே என்னை இழந்தே. படையெடுக்காதே உன் காதல் கொண்டு பெண்ணே வழிமாறு. இருக்கிற காயம் குறைந்திடும் முன்பே உன்னால் வலி வேறு. கல்லாடி நானும் கரையாமல் போக விளையாடி சென்றாய் முதல் தாயம். உன் மீது காதல் உருவான போதும் அதை மூடி வைத்தே விதியாகும். இதயத்தை தோண்டாதே என கேட்காமலே, இனிமேலும் தாங்காது இது போதும் பெண்ணே. உயிர் வர உயிர் வர ஏதோ செய்தாய், உணர்வுக்குள் உணர்வுக்குள் உன்னை வைத்தாய், விழிகளை விழிகளை மோதி நெஞ்சில் தீ வைத்தாயே.
ராம, வெளியே போனோம் வா.
என்ன பாய்? ஏன் பாய்?
வெளியே போனோம் வா.
எங்க பாய் கூப்பிடுறீங்க?
வண்டி எடு, வா சொல்கிறேன் வா.
வேலை நேரத்தில் என்னை கூப்பிடாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். எங்க போறோம்?
போ சொல்கிறேன். ரைட், மெதுவா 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 மெதுவா, இங்கே தான் இங்கே தான் நிறுத்து
இங்கேயா பாய்? யார் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க என்னைய?
சொல்கிறேன் வா வா வாங்குறேன்ல.
பாய், யார் வீடு பாய் இது?
இருடா சொல்கிறேன்.
இங்க எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
வாங்க வாங்க.
சரிங்க அத்தை.
வாங்க. வணக்கம்.
வாங்க வாங்க.
உட்காருங்க.
ஏய், என்ன உம்முன்னு இருக்க? கொலையா பண்ண போற? ஊர் உலகத்தில் எல்லாரும் பண்ணுறது தான் கல்யாணம். வா இப்படி.
பாய் எல்லாம் சொன்னாரு. பாய் எனக்கு சின்ன வயசுல இருந்த பழக்கம். பாய் சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும்.
காதல் வேண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்களாமே, நல்ல விஷயம்தான். எங்களுக்கு ஜாதி மதம் பேதம் இது எதுலயுமே நம்பிக்கை இல்லைங்க. செய்யற வேலை எதுவா இருந்தாலும் அதை நேர்மையா செய்யணும் அப்படின்னு இவர் சொல்லுவாரு. உங்க வேலைய பத்தி சொன்னாரு. என் பொண்ணு உங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கா. எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
படிக்கிற பொண்ணை ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க?
வர 23ஓட செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிடுது.
அப்புறம் என்ன, 10 வருஷம் காதலிச்சாலும் கல்யாணம் தான் கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் முதல்ல முடிச்சிட்டா வாழ்க்கை பொசுக்குன்னு போயிருன்னு நீ நினைக்கிற. ஆனால் பாப்பா என்ன நினைக்க தெரியுமா? கல்யாணம் முடிச்ச பிறகு படிப்படியாக காதலிக்கலாம்னு நினைக்குது. நாங்களாம் பாப்பாவுக்கு தான் சப்போர்ட்.
அவ்வளவுதானே, எல்லா பணமும் காலி. என் தங்கச்சி கல்யாணம் நின்னு போச்சு. கட்டின வீடு பாதியிலே நிக்குது. இன்னும் 4 மாசம், 4 மாசம் வேலை பார்த்துருந்தா எல்லாம் சரியா இருக்கும். அவனால எல்லாம் போச்சு. அவன் காதலிக்கிறானா, நல்லா இருக்கட்டும். நீ இப்படியே குடிச்சிட்டே இரு. அண்ணே, அவனை ஏதாவது செய்யண. அவன் சந்தோஷமாவே இருக்கக்கூடாது. கடைசியில டோபிள் காலில் போய் விழுந்துடாத.
ஏய் சாமி, போ போடா.
ஏய், நான் பேசிக்கிறேங்கிறல, போடா போடா, நான் பாத்துக்கிறேன், போடா போடா.
போடான்றல.
டேய், இந்த தடவை ஸ்கெட்ச் மிஸ் ஆகக்கூடாதுடா. மண்ணச்சநல்லூர் முருகேசன், வல்லம் பெருமாள் ஆளுங்க, சத்திரம் கோபாலு எல்லாரையும் கூப்பிட்டு பக்காவா பிளான் பண்ணி பெருசா ஏதாவது செய்யணும்டா.
அண்ணே, அவங்களாம் எதுக்குண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்ண்ணே.
குடுங்க, நீங்க வாங்கினது பத்தாது, சொல்றதா செய்யுங்கடா.
சரிண்ணே.
அண்ணே, இந்த தடவை அவன் மிஸ் ஆயிடக்கூடாதுண்ணே.
இவங்களெல்லாம் நம்ப முடியாதேடா.
கவலைப்படாதீங்கண்ணே, அவனுக்கு மிஸ் பண்ணா நான் போட்டுறேன்.
பாய், நடக்கிறதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு பாய்.
வாழ்க்கையை எதிர்பார்க்காம நடக்கிற சில சம்பவங்களால தான் சுவாரஸ்யமா இருக்கு. இல்லைன்னு வச்சுக்க வாழ்க்கையே வெறுத்து போயிடும். உனக்கு இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு.
ஏன் பாய் இப்படியே பேசி நடக்க வச்சே கூட்டு போயிருவான் போல இருக்க. நம்ம ரேஞ்சுக்கு ஒரு BMW காரோ ஒரு மெர்சிடிஸ் பென்ஸோ இருந்தா.
முன்னாடி மாட்டு வண்டி நிக்குது, ஏற்றி விடுறேன் போ.
என்ன பாய்?
பாய் வந்துட்டே இருங்க, நான் ஆட்டோ சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு வந்துடுறேன். சாதனா, சாதனா,
ஐயோ ஐயோ ஐயோ, பாய் பாய், யாராவது ஒருத்தங்க ஆட்டோ கூப்பிடுங்களேன் ப்ளீஸ், சீக்கிரம் யாராவது கூப்பிடுங்களேன் கூப்பிடுங்களேன். ஐயோ பாய் சீக்கிரம் வாங்க பாய், பாய் ஆட்டோ கூப்பிடுங்க பாய், ஆட்டோ கூப்பிடுங்க பாய், ஆட்டோ. ஓ பாய் சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, தூக்குங்க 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 சீக்கிரம். உள்ள போய் வாங்கிக்க, நீ முதல்ல உள்ள உட்கார் உட்கார்.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை உள்ள.
ஜிவி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க சீக்கிரம்.
எந்த ஹாஸ்பிட்டல் பாய்? உடனே வரேன்.
அந்த தலையில் அடிப்பட்ட பேஷண்ட்க்கு ஆப்ரேட் பண்ணணும். உடனே ஏபி நெகட்டிவ் பிளட் அரேஞ்ச் பண்ணுங்க, கொஞ்சம் இமீடியட்டா.
சிஸ்டர், எனக்கு ஏபி நெகட்டிவ் ரத்தம் தான் சிஸ்டர்.
ஆ எஸ், நல்லது.
என் ரத்தம் எவ்வளோ எடுத்துங்க. அந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்துங்க சிஸ்டர்.
ஓகே சார், ஓகே, பிளட் கிடைச்சா காப்பாத்திடலாம், வாங்க.
யாருக்கு பிளட் கொடுக்குற?
சாதனாக்கு சாதனாக்கு தலையில அடிபட்டு ரத்தம் வந்துச்சே பாய்.
சாதனாவுக்கு என்ன? அடிபட்டதெல்லாம் உண்மைதான், ஆனால் ரத்தம் கொடுக்குற அளவுக்கு இல்லை. அங்கே பார்.
டேய், இது கிளைமேக்ஸ்ரா, ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கணும். இன்னும் ஸ்லோ மோஷன்ல இருக்கீங்க.
பாய், ஓடி வந்து கட்டி பிடிக்கிறதெல்லாம் பழைய ஸ்டைல் பாய். இப்ப ஒதுங்கி நின்னு பாக்குறதா புது ஸ்டைலு.
ஒய்யால எனக்கே பஞ்சா அடி.
திருச்சி மலைக்கோட்டை ஊரு எங்க ஊரு, நாங்க பறக்கடிச்சா விசில் பறக்கும் பாரு.